விஷயம், இந்த இவரு உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் Albi John Varghese sir, salute sir. உங்களுக்கு ஒரு சல்யூட். காஃபி வித் கலெக்டர் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறீங்களாமே, நானும் கதை போமா வித் பர்வீன் சுல்தானான்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கேன் ஆனந்த விகடனுக்காக. நான் நடத்துவது வேறு, ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிடவே மாட்டோம் என்ற மனதிலே தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை உங்களுடைய அலுவலகத்திற்கு அழைத்து உட்கார வைத்து அவர்களோடு காஃபி குடித்து வாழ்க்கையில் ஜெயிப்பது என்பது மிகப்பெரிய விஷயம் இல்லை. இதோ நான் ஜெயித்திருக்கிறேன் பார் என்று சொல்கிறீர்கள் இல்லையா, உங்களுக்கு ஒரு சல்யூட். புதிய விஷயங்களை, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களை உங்கள் அத்துணை பேருக்கும் சொல்கிறேன். முக்கியமாக ஆண்கள் பெண்களுக்கு சொல்றேன், யாரையும் மாத்திரலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. யாரையும் மாற்ற முடியாது. வாழ பழகி கொள்ளுங்க, அவ்வளவுதான். வாழ பழகிக் கொள்ள வேண்டுமே தவிர நம்முடைய விஷயத்தை அப்படி மாத்தணும் அப்படின்னாலும் ஒரு கோர்ல தான் மாத்த முடியும். இன்னொரு ஒரு டிப்ஸ் கொடுக்கவா, நதி போல ஓடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு முக்கியமான tips, away from negative people. முரண்பாடான சிந்தனைகள் கொண்டவர்களிடமிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி இருங்கள். எல்லாவற்றையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஒன்னும் சரியில்லை, வீடு சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, வேலை சரியில்லை, சூழல் சரியில்லை, உடம்பு சரியில்லை, பஸ்ல சீட்டு சரியில்லை. பஸ் ஊட்டியில ஏறிக்கிட்டு இருக்கு. ஊட்டியில அந்த டிரைவர் வண்டி விட்டு பின்னால உட்காந்து இவன் இவ்வளவு சொல்றான், விடு ப்ரோ, ஒன்னும் சரியில்லைங்கிறல்ல, கவலையே படாத, வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எப்படி சொல்ற? எனக்கு தான் கண்ணு சரியில்லை, நான் ஓட்டல, ராத்திரி 9 மணி ஆயிடுச்சு, எனக்கு கவலைப்பட்டேனா? உண்மையா சொல்றேன், திடீர் திருப்பங்களை கொண்டதுதான் வாழ்க்கை. அனுபவிங்கள். ஒரே மாதிரி ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா ஒரு இடம் இருக்குது, சுடுகாடு. சூப்பரா படுத்திருக்கிறான், ஒரு மேட்டரும் கிடையாது, பிரச்சனையே கிடையாது, சூப்பரா இருக்கிறான். பிரச்சனைகள் இருந்தால் பெண்களை பார்த்து சொல்லுகிறேன், ஃபீல் the pain. வலிக்குது இல்ல, ஃபீல் பண்ணு. உயிரோட இருக்கிறோம், அதனாலதான் வலிக்குது. செத்துட்டா வலிக்காது, பரவாயில்ல, வலிக்கட்டும். Suffering is optional. துயரம் என்பது ஆப்ஷனல் தான். இதுதான் தெரிஞ்சு போச்சு இல்ல. ஏங்க சார்லாம் பட்டிமன்றத்துல நிறைய சொல்லி இருக்கீங்க. ஒரு சேலை கடைக்கு போக முடியுதா? பொண்டாட்டியை குறை சொல்லி உலக புகழ் பெற்றவர்களே எனக்கு தெரியும். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை.
மற்றவர்களை குறை சொல்லி கூட்டிட்டு போறாங்களா ஒரு துணி கடைக்கு, அவன் வந்து புடவை எடுக்கிறதுக்கு அவ்வளவு லேட் பண்றானா, மேட்சிங் மேட்சிங்கா எடுக்கிறேன். என் பதில் என்ன தெரியுமா? வாழ்க்கை தான் மேட்சிங்கா அமையல, புடவையாவது அமையட்டுமே. சில விஷயங்களுக்கு ஆம் சொல்லுங்க, சில விஷயங்களுக்கு நோ சொல்லுங்க. No is no. I understand, I don't agree, I accommodate, I accept, I tolerate. வேறங்க வேறங்க எல்லாமே, எல்லாத்தையும் போட்டு கூட்டம் ஜோரா மாத்தாதீங்கிற இந்த தெளிவு எப்பொழுது வரும்? ஒன்று சொல்லுகிறேன், எந்த பெண் வாசிக்கின்ற பழக்கம் கொண்டிருக்கிறாளோ, எந்த பெண்ணுக்கு கவிதை புரிகிறதோ, அந்த பெண்ணை பார்த்து உலகம் ஏமாற்றுவதற்கு அச்சப்படுகிறது. புரிந்து கொள்ளுங்கள். எல்லாத்தையும் ஆமாவா இல்ல, சரியா? தெளிவான பார்வை, நேர்கொண்ட பார்வை. நான் தடைபடாமல் ஓட வேண்டும் என்று சொன்னால் புத்த